ரெண்டாவது வந்து பால் ஏறுறதுக்கான ஒரு டானிக் இருக்குது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஊற்றிட்டு வந்தோம்னா நல்லா பால் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது நம்மளுக்கே கண்ணுக்கு தெரியுங்க. தவிடு, எஸ்கேஎம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, தோரணை இது ஒரு 5 கொடுக்கலாம். ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. இது வந்து நல்ல பயங்கர குவாலிட்டியான ரெட்டை முதுகுடைய மாடுங்க. பல் வந்து ரெண்டே பல் பட்டிருக்குது. மாடு வந்து உருவத்தில் பாருங்க, யானை மாதிரி இருக்கும். பிரம்மாண்டமான மாடுங்க. மாடு வந்து ரெட்டை முதுகுல ஜெர்சி கிராஸ் மாடு, சந்தன பிள்ளைங்க. எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய கலர் சந்தன பிள்ளை. கொம்பு கிடையாதுங்க. ஆனால் இது கொஞ்சம் கிராஸ் வெட்டான மாடு தாங்க. அது வந்து கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 to 18 எதிர்பார்க்கலாம். யாருக்கு வேணாலும் பத்திரமே கூட எழுதி தரேங்க. இந்த மாடு 5 லிட்டர் கறக்கும், தைரியமாக வந்து வாங்கிட்டு போகலாம். இன்னும் கண்ணு போட 10 to 12 நாள் டைம் இருக்குதுங்க. எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும், வெயில் தாங்கும். தலைச்சனுக்கே 101% சொல்கிறேன். 15 லிட்டர் கறந்த மாடு, ஹெவி சைஸ் கிர் கிராஸ். இது நஞ்சு கொடி முழுமையாக வெளியே வந்ததுனா மட்டும்தான் அந்த மாடு வந்து கறவை திறன்லேருந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கும். மாடு ஆரோக்கியம் இருக்கும்.
அண்ணாச்சி வணக்கம்.
என் பேர் வந்து ஹரிங்க. நான் வந்து மாட்டு வியாபாரிங்க. நம்மகிட்ட வந்து வாரந்தோறும் 15 to 20 மாட்கள் எனி டைம் ஸ்டாக் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம கட்டுத்தரில் ஒரு 15 மாடு இந்த வாரம் இறக்கணுங்க. அதில் 5 மாடு சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ தற்போதைய இதில் ஒரு 10 நிறமாத சென மாடுகள் இருக்குதுங்க. கிர் கிராஸு, ஹெச்எஃப் கிராஸு, ஜெர்சி இது போன்ற மாடுகள் இருக்குதுங்க. இதை வந்து நம்ம வர வீடியோவில் உள்ளே பார்க்கலாங்க, என்ன விலை நிலவரத்தில் என்ன எந்த மாதிரி இருக்குன்ட்டு.
அண்ணாச்சி, மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், மாடு கண்ணு ஈனம் வச்சு நம்ம என்ன செய்யணும், கண்ணு ஈனுன பிறகு நம்ம என்ன செய்யணும்?
கேள்விதாங்க. பொதுவாகவே எல்லா மக்களும் இந்த கேள்வி என்கிட்ட கேட்டுட்டு தான் வராங்க. நான் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக விளக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதாவது வந்து ஒரு நேரமாத செனமாடு வந்து கண்ணு ஈன போகுதுன்னா நமக்கு வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே அறிகுறி வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது எப்படின்னா மாட்டோட தண்டு வளம் வந்து ஃபஸ்ட்டு இறங்கும், அதாவது பள்ளமாகும்.
தண்டு உடனே எது அண்ணாச்சி? எல்லாமே செய்முறை
தண்டு வளம்னா ஒரு மாட்டோட பின்பக்கம் வந்து தண்டு வளங்க. இந்த இடம் வந்து குழியாகும். இந்த இடம் வந்து குழியாகும் ஃபர்ஸ்ட் செய்முறை.
அந்த ஓ ஆ
ரெண்டாவது வந்து மாட்டோட காம்பை பிடிச்சி இழுத்து பார்த்தீங்கன்னா கோந்து ஸ்டேஜில் பால் வரும்.
ஆ
அப்படி வந்தால் கண்ணு இறங்காதுன்னு அர்த்தம். தண்ணி கலரில் பால் வந்துச்சுன்னா நம்ம மாடு வந்து கண்ணு போட தயாராகிடுச்சு நம்ம தெரியலாம். ரெண்டாவது கோல் அடிக்கும், மாடு வந்து தீனி தண்ணி எடுக்கிறது ஸ்லோவாயிரும். இது பார்க்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம மாடு வந்து கண்ணு ஈனிருப்பா அப்படின்னு நம்ம தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ கண்ணு ஈனும் போது மாட்டை வந்து நல்ல ஒரு மண் தரையான இடத்துல வந்து மாட்டை கட்டிடணும். அதாவது அதிகமாக சிமெண்ட்ல கட்டக்கூடாது.
சிமெண்டில் கட்டக்கூடாதோ?
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாடு நின்றுக்கிட்டே கண்ணு போட்டுரும். ஒவ்வொரு மாடு இந்த மாதிரி கிராஸ் மாடெலாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எல்லாம் நின்றுக்கிட்டே கண்ணு போட்டுரும். ஜாதி மாடு தான் படுத்து கண்ணு போடும். இப்போ வந்து அப்படியே கண்ணு பொத்துன்னு விழுகும் போது கண்ணு குட்டி செத்து போயிடும்.
சிமெண்ட்
அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. கண்ணு போட்ட பிறகு கண்ணுக்குட்டி வாயில வந்து பார்த்தீங்கன்னா கோலை வந்து உள்ளே முழுங்கிடும். அது வந்து முழுகிட்டா கண்ணுக்குட்டி உயிருக்கே கூட ஆபத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கண்ணுக்குட்டி போட்டோடனே அது வாய்க்குள்ளே வந்து கை விட்டு பளிச்சுன்னு அதில் இருக்க கோலையை வந்து எடுத்து விட்டு முடிஞ்ச அளவுக்கு இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பேக் பின்னங்கால் ரெண்டையும் பிடிச்சி இப்படி கண்ணுக்குட்டி இப்படி உதறி விட்டிங்கன்னா இன்னும் நல்லதுங்க. அதுக்கப்புறம் வந்து மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டோடனே நஞ்சு கொடி வந்து போட்டே ஆகணும். அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நஞ்சு கொடி முழுமையாக வெளியே வந்ததுனா மட்டும்தான் அந்த மாடு வந்து கறவை திறன்லேருந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கும், மாடு ஆரோக்கியமாக இருக்கும். நஞ்சு கொடி உள்ளே நின்றுட்டா வயிற்றுக்குள்ளே புண்ணாயிரும். அந்த மாதிரி ஏகப்பட்டதாகி மாடு மாடு இறக்கிறதுக்கான வாய்ப்புகளே 100க்கு 100% இருக்குதுங்க.
நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு.
நஞ்சு கொடி உள்ள விட்டு மாடு இறந்ததுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகங்க.
நஞ்சுக்கொடி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரொம்ப நேரம் ஆகுதுன்னு சொல்றாங்க.
அதாவது நஞ்சு கொடி வந்து 8 மணி நேரம் டைம். கண்ணிலிருந்து 8 மணி நேரம் சரியான நேரம். 8 மணி நேரத்தில் வந்து நஞ்சு கொடி ஈன்னு தான் நம்ம பார்க்கணும். நஞ்சு கொடி ஈன்லங்கிற பட்சத்தில் டாக்டரை வந்து நம்ம கூப்பிட்டு கை வச்சு எடுக்கிறது ரொம்பவே மிக சிறப்பானதுங்க. அப்படி நீங்கள் கை வச்சு எடுத்தீங்கனாலுமே மாட்டில் வந்து பால் குறைஞ்சிரும். அதாவது இப்போ நான் 15 லிட்டர் கறக்குன்னு சொல்லி கொடுக்குறேன்னா அது இயற்கையான முறையில் செத்த ஈனிடுச்சுன்னா ஓகே, நார்மல் டெலிவரின்னு வச்சுக்கலாம். அது வந்து ஒரு சிசேரியன் மாதிரி கணக்கு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது மாட்டுக்கு வந்து சில தொந்தரவுகள் இருக்கும். வயிறு வலி, வயிறு புண்ணுலாம் ஆயிரும். அது மாடு ரெக்கவர் ஆகி அதுக்கப்புறம் தான் பால் வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். மாடு வந்து செத்தை வந்து கைவிட்டு இனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அதாவது எப்படி சொல்றது, சொனப்பு தன்மையான தீனிகளை கொடுக்கக்கூடாது. மெயினான விஷயம். சூப்பர் நேப்பியர்லாம் வந்து சொனப்பு இருக்க பயிர் அதெல்லாம் கொடுத்தோம்னா கொஞ்சம் வயிற்றுல அதுக்கு வந்து புண்ணு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி பேசிக்காக வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா வந்து இது போதுமான விஷயங்க.
என்ன தீவனம் கொடுக்கணும்?
அப்படி இல்லைங்க, இப்போ வந்து வைக்கோல் கொடுக்கலாம், பெஸ்ட்டானது வைக்கோல் கொடுக்கலாம். காஞ்ச சோளத்தட்டு இதெல்லாம் கொடுக்கலாம். சொன கம்மியாக இருக்க தீவனங்கள் வைக்கோல்.
அடர் தீவனம் கொடுக்கலாமா?
அடர் தீவனம் வந்து கொடுக்கக்கூடாதுங்க. அது வந்து கண்ணு ஈனும் போது நல்ல தண்ணியை வந்து கொஞ்சம் சுட வச்சு கண்ணு ஈனின பிறகு மாட்டை கழுவி விட்டுறணும். கழுவி விட்ட பிறகு அது வந்து வயிறு வந்து எம்டி ஆயிரும். அப்போ வந்து நம்ம அது வந்து சத்தை ஈன்றதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா வளவளப்பு தன்மையான உணவுகள் கொடுக்கலாம். அதாவது வெண்டங்காய் இந்த மாதிரி வளவளப்பு தன்மையான உணவுகள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சத்தை போகிறதுக்கு வந்து எளிதாக இருக்கும். இல்லைன்னா மெடிக்கல்ல வந்து இப்போ சத்தை போகிறதுக்குன்னே ஒரு டானிக் விற்கிறாங்க, அது பேர் 130 ரூபா. அது வாங்கிட்டு வந்து நீங்கள் ஊற்றிங்கனாலும் முடிஞ்ச அளவுக்கு சத்தை சீக்கிரமாக போடுங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி காய வச்சு கொஞ்சமாக வெல்லம், கொஞ்சமாக பெல்லட்ஸ், அதாவது புழக்க தீவனம்னுவாங்க, எஸ்கேஎம் தீவனம்னுவாங்க, இப்போ இது நிறைய பேர் ஊரில் நிறைய விதமாக சொல்கிறாங்க.
பெல்லட்டு தீவனம்
கொஞ்சமாக தீவனம் போட்டு கலக்கி வச்சிங்கன்னா மாடு குடிச்சுக்குங்க. அப்புறம் செத்தை போட்டதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் சீம்பால் பீசி மற்ற வேலைகளை பார்க்கலாம்.
அண்ணாச்சி நஞ்சு கொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் வியாபாரிகள் சொல்றாங்க 15 லிட்டர் வரும், 20 லிட்டர் வரும்னு சொல்றாங்க. நம்ம அந்த கறவை திறனை கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
அதாவது அண்ணாச்சி, இதுவும் ஒரு நல்ல கேள்வி தாங்க. இது வந்து பொதுவாகவே நிறைய மக்களுக்கு சந்தேகம் இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு 15 லிட்டர் சொல்லி கொடுக்குறேன்னு வைங்க, ஒரு மாடு கண்ணு போட்டு அன்னைக்கெல்லாம் 15 லிட்டர் கறக்கவே கறக்காது.
ஏன்? அதான்
ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஃபஸ்ட்டு அது சீம்பால்னு வரும், அதாவது கெட்டிப்பால்னு ஒன்று வரும் சீம்பால். அந்த சீம்பாலுக்கு அடுத்து பால் தெளியிற ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சப்பால் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா கம்மி கம்மியாக தான் வரும். ஒரு 4 நாள் 5 நாள் ஆகுதுன்னு வைங்க வெள்ளைப்பால். அதாவது நம்ம டீ வந்து சொசைட்டியில் ஊற்றுற பால் ஒரு 5 நாள் கழிச்சு தான் வரும். 5 நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா பால் வந்து 15 லிட்டர் சொல்கிறோமா, ஒரு 4-4 லிட்டரு அந்த ரேஞ்சு தான் வரும். கண்ணு ஈனுன்னா மொதல் 5 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடர் தீவனங்கள் கொடுக்கக்கூடாது. அதாவது கொஞ்சமாக தண்ணியில் ரவுண்டு எஸ்கேம் போட்டு வச்சு உடனே கொடுத்தா மாடு வந்து உடனே தீவனங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா மாடு வந்து மடி வீக்க வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நம்ம ஆட்கள் உடனே அடர் தீவனம் கொடுப்பாங்க, பால் வரணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்ப என்ன தீவனம் கொடுக்கணும் நம்ம?
சில மடி பிரச்சனைகள் வரும், மாட்டுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் ஏதாவது வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொதல் 5 நாள் வந்து மாட்டை ரிலீவ் ஆகணும். அதாவது மாடு வந்து நார்மலான ஸ்டேஜுக்கு கொண்டு வந்த பிறகு தான் மாட்டுக்கு வந்து தீவனங்களை வந்து நம்ம சேர்த்த ஆரம்பிக்கணும்.
அந்த 5 நாளைக்கு என்ன தீவனம் கொடுக்கணும் அண்ணாச்சி?
மொதல் 5 நாளைக்கு கொஞ்சமாக வைக்கப்பில் போட்டு வெறும் எஸ்கேஎம் தண்ணியில் கலந்து வச்சா போதும்.
புல் ஏதாவது கொடுக்கலாமா?
இது 2 பண்ணால் போதுங்க ஒரு 5 நாளைக்கு. மீறினா காட்டு மேய்ச்சலில் கூட விடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. 5 நாளைக்கு பிறகு ஒரு 15 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நேரம் 4 to 5 kilo feed தாலிக்கு அடர் தீவனம், தவிடு, எஸ்கேஎம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, துவரணை இது ஒரு 5 கொடுக்கலாம். 5 கிலோ நீங்கள் கலந்து அது பேஸ்ட்டில் கொடுக்கலாம். அதே மாதிரி சாயங்காலமும் இதே மாதிரி 5 கிலோ கொடுக்கலாம். அப்புறம் வந்து மாடு வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே சுத்தபத்தமாக கழுவி விட்டுறணும். கழுவி விட்டு, அதாவது மாடு வந்து எப்பயுமே ஒரு ஹைஜீனிக்காக இருந்தால் தான், ஹெல்த்தியாக இருந்தால் தான் அது வந்து பால் வந்து ஃபுல்லாக கொடுக்கும். அதனால் வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னே மாடை ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு பாலை கறங்க. அந்த பிறகு தாலி வச்சு நீங்கள் எப்பயும் போல் வந்து உங்கள்கிட்ட இருக்க சூப்பர் நேப்பியரோ, சோளத்தட்டோ, மக்காச்சோளத்தட்டோ, இல்லை வைக்கப்பிலோ ஏதோ ஒன்று போடலாம். போட்டுட்டு உங்களுக்கு காட்டு மேய்ச்சல் இருந்தால் மேய்ச்சல் கொண்டு போகலாம். இல்லை அதுக்கான தீவனங்கள் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். கொடுத்துட்டு சாயங்காலமும் அதே மாதிரி மக்காச்சோளம் இதெல்லாம் கொடுக்கலாம். அது வந்து பால் ஏறுறதுக்கான ஒரு டானிக் இருக்குது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஊற்றிட்டு இருந்தோம்னா நல்லா பால் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது நம்மளுக்கே கண்ணுக்கு தெரியுங்க. அதே மாதிரி 8 லிட்டருங்கிறது படிப்படியாக 1 லிட்டரு அரை லிட்டருன்னு டெய்லிக்கு டெய்லி சேர ஆரம்பிச்சிடும். மாடு வந்து முழு கறவை திறன் அடையிறதுக்கு வந்து 22 நாட்கள் ஆகுங்க. 22 நாள் ஆகும்போது வர கறவை தான் அந்த மாட்டோட கறவை. அதனால் வந்து யாருமே வந்து வாங்கிட்டு போனோன்னைக்கே 5 லிட்டர் கறக்குங்கிறது நம்பவே வேண்டாம். அண்ணாச்சி, இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்க. பல் வந்து 2 பல் பட்டிருக்குது. மாடு வந்து உருவத்தில் பாருங்க, யானை மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மாடு. தலையீத்துக்கு இந்த மாதிரிலாம் ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 65,000 சொல்கிறோம். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப்க்கு பிரச்சனையே இருக்காது. இது வந்து நல்ல கிராஸ் டைப் மாடு.
நல்ல செவல கலர்.
செவலை கலர், அடியில் வந்து வெள்ளை பேட்ச் விழுந்த மாடு. நல்ல குவாலிட்டியான மாடு, யாருமே தர மாட்டாங்க. நல்ல உடம்பு, நல்ல தோரணையான மாடு. இன்னும் கண்ணினை வந்து ஒரு 20 நாட்கள் டைம் இருக்குதுங்க. நல்ல பக்கா குவாலிட்டியான மாடு அண்ணாச்சி.
பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி? பால்
பால் வந்து வந்து தலையீத்து மாட்டிலே ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க.
சுழி கிளிலாம் எப்படி இருக்கு? சுழி
சுழி நம்ம கிட்ட இருக்க மாடு நீங்கள் சுழியை பற்றி கேட்கவே தேவையில்ல. எல்லா மாடுமே சுழி சுத்தமான மாடுகள் தாங்க அண்ணாச்சி.
சுழி பார்த்து தான் வாங்குவீங்க.
சுழி பார்த்து அவங்க சுழி இருக்க மாடு அது எல்லாமே எங்கள் லைனில் விற்காதுங்க. ஜம்முன்னு இருக்குதா?
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வந்து கிர் கிராஸில் வந்து கிர் கிராஸ் மாடுங்க. இது வந்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு தான். இது எத்தனாவது ஈத்துன்னு கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிருங்க. இது வந்து ரெண்டாவது ஈத்து தாங்க அண்ணாச்சி. தலைச்சனுக்கே 101% சொல்கிறேன். 15 லிட்டர் கறந்த மாடு, ஹெவி சைஸ் கிர் கிராஸ். இது மாடு வந்து தோரணையான மாடு, சுழி சுத்தமான மாடு. இதோட பல்லு வந்து 4 பல்லு தான். இன்னும் கண்ணு போட வந்து 10 to 12 நாள் டைம் இருக்குது. மாடு பக்கா குவாலிட்டியான மாடு. இதெல்லாம் வந்து A2 milk மாதிரி வருங்க. இந்த பால் வந்து திக்னஸ் அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 69,000 சொல்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் பட்டையை கலப்புங்க. இந்த ஊருக்கு தான் தாங்கும், அந்த ஊருக்கு தான் தாங்கும் இல்லைங்க. எல்லா ஊருக்கும் தாங்கும்.
காம்பு என்ன காம்பு? காம்பு பெருசா இருந்த மாதிரி இருக்க.
காம்பு வந்து நல்லா கறக்கிறதுக்கு நல்லா இடைவெளி இருக்குதுங்க. நல்லா மிஷின்லேருந்து கறக்கிறதுக்கு எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து பட்டன் காம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து பண்ணையாளர்கள் கூட இந்த மாடு தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? வெயிலுக்கு
மேய்ச்சலுக்கு வெயிலுக்கு எல்லாத்தையும் தாங்குங்க. அதுதான் கிர்கிராசுங்கிறதுங்க. பண்ணையாளர் தாராளமாக இந்த மாட்டை தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க HF மாடு வச்சுருப்பாங்க. அவங்க பாலில் வந்து ஃபேட்டஸ்னஃப் இருக்காது. இந்த மாட்டோட பாலை வந்து கலக்கும் போது நல்லா ஃபேட்டஸ்னஃப் வருங்க.
ஓ, டிகிரி அடிக்கும் இது.
டிகிரி அடிக்குங்க 100%.
ஓ, 40 ரூபாய்க்கு மேலே போகுமா இதோட பால்?
இந்த பால் வந்து ஒரு 45 ரூபாய்க்கு விற்குங்க இந்த மாட்டோட பால். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF cross மாடுங்க. இது வந்து நல்ல பயங்கர குவாலிட்டியான ரெட்டை முதுகுடைய மாடுங்க. இது முதுகு பார்த்தீங்கன்னாவே தெரியும். முதுகு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அகலத்தில் இருக்குதுன்ட்டு.
கட்டையாக இருந்தாலும் உருட்டிட்ட மாதிரி இருக்குண்ணே.
உருட்டு கட்டையாட்டு இருக்குங்க. மாடு வந்து அழுத்தமான மாடு தான். ஆனால் பக்கா குவாலிட்டியான மாடு. பல்லு வந்து 2 பல்லுங்க. சுழி சுத்தமான மாடு. தலைச்சனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க. பாருங்க, மடி அமைப்பு இருக்குது. இன்னும் கண்ணு போட 15 நாள் இருக்குது. நல்ல குவாலிட்டியான மடி வருங்க.
மடி இனிமே தான் வைக்குமோ?
இப்போதான் வைக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. முழு தோரணே மடி வந்து மாடு பார்க்க ஜம்முன்னு இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 82,000 சொல்லுது. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். பக்கா குவாலிட்டியான மாடு. HF கிராஸில் நல்ல பக்கா குவாலிட்டிங்க. நல்ல மடியமைப்பு, பட்டன் காமுடைய மாடு.
இது பண்ண வளர்ப்புக்கு ஆகுமா இல்லை வீட்டில்?
பண்ணை வளர்ப்புக்கும் வளர்த்திக்கலாம், வீட்டு வளர்ப்புக்கும் வளர்த்திக்கலாம். கிராஸ் மாடு நல்லா வெயிலுக்கு தாங்கும், எல்லா ஏரியாவுக்கும் தாங்கக்கூடிய மாடுங்க. அண்ணாச்சி இது வந்து ஜெர்சி கிராஸ் அண்ணாச்சி. இது வந்து ஃபார்மில் இருந்த மாடு தான். நல்லா பக்கா குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லுக்கு இரண்டாம் மீத்துக்கு சினையாக இருக்குது. தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறந்த மாடு. யாருக்கு வேணாலும் பத்திரமே கூட எழுதி தரேங்க. இந்த மாடு 15 லிட்டர் கறக்கும், தைரியமாக வந்து வாங்கிட்டு போகலாம்.
நீ எவ்வளோ நாளில் கண்ணு போடுவது?
இன்னும் கண்ணு போட 10 to 12 நாள் டைம் இருக்குதுங்க. தாராளமாக யார் வேணாலும் இந்த மாடு சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும், வெயில் தாங்கும். மாடு வந்து குணத்தில் வந்து குழந்தையாட்டு இருக்குங்க. இந்த மாடோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 63,000 சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம் அண்ணாச்சி.
மேய்ச்சலுக்கு ஆகுங்களோ நல்லா?
தாராளமாக மேய்ச்சலுக்கு ஆகுங்க. ஃபார்மில் வந்து ஃபேட்டஸ்னுக்காக வச்சுருந்தாங்க, சேல் பண்ணிட்டாங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க
இது இளம் மாடாக இருந்த மாதிரி இருக்கு.
அண்ணாச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா HF மாடுங்க, பண்ணை மாடுங்க.
ஆ
இது வந்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 பல்லுக்கு சனையாக இருக்குதுங்க. மாடு வந்து நல்லா நீள் நெட்டு, கொஞ்சம் நீர் கம்மியான மாடு, சுழி சுத்தமான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 77,000 சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம்.
கொம்பு கொம்பு கிடையாதோ?
கொம்பு கிடையாதுங்க. ஆனால் இது கொஞ்சம் கிராஸ் வெட்டான மாடு தாங்க. அது வந்து கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 to 18 எதிர்பார்க்கலாம். மாடு வந்து தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அருமையான மாடு. இருந்தாலும் வெயில் எல்லா வெயில் கடை அடாப்ஷனுக்கும் மாடு நல்லா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து 4 நாள் ஆகுது, நல்லா தாங்க இருக்குது. எந்த இழப்பு பிரச்சனை எதுவும் இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க. நல்லா காம்பு இலை எல்லாமே இருக்குது. மாடு நல்லா நீள் நெட்டில் பக்காவாக இருக்குதுங்க.
ஹெச்ச விரும்புதவங்க வாங்கிடலாண்ணா.
HF விரும்புகிறவங்க வாங்கிக்கலாம். நல்லா கறவை வருங்க. இந்த மாடு தைரியமாக வாங்கிக்கலாம். அடுத்த கண்ணுக்கு எட்டி அடிக்குங்க கறவை, அதுக்கு பயந்துக்கு தேவையில்லைங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மாடுங்க. மாடு வந்து ரெட்டை முதுகுல ஜெர்சி கிராஸ் மாடு, சந்தன பிள்ளைங்க. எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய கலர் சந்தன பிள்ளை. இந்த மாடு யாருக்குனாலும் பிடிக்கும், எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும்.
எல்லாரும் யாருக்குனாலும் பிடிக்கும்னா வளர்ப்புக்கு,
இந்த மாடு வந்து மூன்றாணைத்துக்கு சினையா இருக்குது. கடைப்பல் முளைப்பில் இருக்குது. சுழி சுத்தமான மாடு. அந்த மாடு போன கண்ணுக்கே 19 லிட்டர் கறந்ததுங்க. இந்த கண்ணுக்கு அதே 19 லிட்டர் டாக்குமெண்ட் கூட போட்டு தரேன். இந்த கமாண்ட்ல வந்து 1000 பேர் சொல்லுவாங்க கறக்குமான்ட்டு. நாம வந்து கறக்கிறனால தான் கேரண்டி கட்டி தரோம். இந்த மாட்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 74,000 சொல்லுதேன். முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
மேய்ச்சலுக்கு ஆகுமா பண்ணை வளர்ப்புக்கு ஆகுமா?
மேய்ச்சலுக்காகவும் பண்ணைக்காகவும் இது யார் வேணாலும் வளர்த்தலாம். குணத்துல வந்து குழந்தையாட்டு இருக்கும். மாடு வந்து கிராஸ் மாடு, ரெட்டை முதுகு மாடு, பக்கா குவாலிட்டி, ஷோ குவாலிட்டி மாடு இதெல்லாம். இந்த அளவுக்கு பால்லாம் இந்த மாதிரி திக்னஸ்க்குலாம் குறையே இருக்காது.
பால் எப்படி இருக்கும் திக்னஸ்?
நல்லா திக்காக இருக்கும். அதே மாதிரி கறவை எட்டி அடிக்கும். நல்லா தீனி தண்ணிக்கு குணமணத்தில் எல்லாத்துக்கும் பக்காவான மாடுங்க. பக்கா குவாலிட்டி மாடு.
ம்
தாறு பார்க்கர் ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் ஆன மாடுங்க.
நல்ல மடியமைப்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு தான். வெறும் பல் வந்து 2 பல்லுக்கு தலையீத்து சினையாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. இது வந்து யார் வேணாலும் கட்டலாம். இது வந்து மயிலக்கட்டு கலர்னு சொல்லுவாங்க. ஒயிட் கலரு. அப்படியே மஞ்சள் குங்குமம் வச்சோன்னே எப்படி மகாலட்சுமி மாதிரி இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. மாட்டை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பக்கா குவாலிட்டியான மாடு. இந்த மாட்டோட விலை வந்து கம்மியாக சொல்கிறேன், 63,000 சொல்கிறேன். யார் வேணாலும் வாங்கிக்கலாம். பக்கா குவாலிட்டிங்க.
எத்தனாவது ஈத்து? பால் எவ்வளவு இருக்கும்?
தலையீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாடு தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். குணத்துல நல்லா இருக்கும். யார் வேணாலும் தாராளமாக இந்த மாடு வாங்கிக்கலாம். ஒரு மாடு வாங்கி வளர்த்தணும், நச்சுன்னு வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்கிக்கலாம்.
நம்ம ஏரியாவுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி? தார் பார்க்கர் விரும்புறாங்களா மக்கள்?
இது எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகும்.
விரும்புறாங்களா தார் பார்க்கர்?
தார் பார்க்கர் ஏகப்பட்ட பேர் விரும்புவாங்க. தார் பார்க்கர் இல்லைங்க, கிராஸ் மாடு. அந்த லைனேஜில் கொஞ்சம் கிராஸ் மாடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா HF cross தலையீத்து மாடுங்க. பல் வந்து 2 பல்லுக்கு தலையீத்துல சனையாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. தலையீத்துல ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம். கிராஸ் மாடு எல்லா ஊர் வெயிலுக்கும் செட் ஆகும். மாடு நல்ல குவாலிட்டியான மாடு. தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 67,000 சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி தலையத்துல?
பால் வந்து ஒரு 15 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து நல்ல குவாலிட்டி, நல்ல நீள நட்டு, நல்ல உடம்புல இருக்குதுங்க.
எவ்வளவு சொல்றீங்க விலை?
67,000 சொல்கிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல எல்லாருமே வீடியோ போடுறாங்க. ஆனால் நம்ம வீடியோவில் மட்டும்தான் நம்ம ரேட்டு சொல்கிறோம். ஏன்னா நம்ம கொடுக்குற ரேட்டு சொல்கிறோம், ஒளிவு முறையும் இல்லை.
கண்டிப்பா.
மக்கள் வீடியோ பார்த்துட்டு வராங்க, நம்ம இந்த ரேட்டு சொன்னோம்னா கொடுத்துருவோம். ஆனால் வேறு யாருமே வீடியோவில் ரேட்டு போடுறது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். நாம் வந்து ஓப்பனாக ரேட்டு சொல்லி போடுறோம். நியாயமான தொழில் முறையில் வியாபாரம் பண்ணுறோங்க. தைரியமாக யாருனாலும் நம்மளை நம்பி வரலாம். எந்த விதத்துலையும் மோசம் போக மாட்டாங்க. 100% கேரண்டி உண்டு நம்மக்கிட்ட.
ரக மாடு அண்ணாச்சி சூப்பரா இருக்கா? செவல செவலையே அழகா.
பக்கா குவாலிட்டி ஷைனிங் மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் மீத்து 6 பல்லுக்கு சனையாக இருக்குது. ஜெர்சி கிராஸ் வெட்டில் மாடு, பக்கா குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடு.
எத்தனாவது ஈத்து?
இந்த மாடு வந்து ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் ஈத்துக்கு சனையாக இருக்குது. இன்னும் கண்ணினை வந்து 15 நாள் டைம் பிடிக்கும். கறவைத்திறன் வந்து 15 லிட்டர் யாருக்கு வேணாலும் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 66,000 சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். பக்கா குவாலிட்டி ஷைனிங் மாடுங்க. யார் வேணாலும் வாங்கிக்கலாம் இந்த மாடு.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? பண்ணை வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்?
இதெல்லாம் மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தான். நம்ம கிட்ட இருக்க மாடு மோஸ்ட்டாக 90% மேய்ச்சல் முறையில் இருக்க மாடுங்க தாங்க. ஒன்று
பால் நரம்பு எப்படி இருக்கு அண்ணாச்சி? பால் நரம்புன்னு சொல்லுவாங்கல்ல,
பால் நரம்புலாம் பக்காவாக இருக்குதுங்க மாட்டில். ரெண்டா பக்கமும் பால் நரம் போகுது, மடியிலையும் பால் நரம் போகுதுங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் மாடு இல்லைங்க, ஒரு தலையீத்து மாடு, நல்ல ஒரு நடுத்தரமான மாடு.
சின்ன சைஸ் மாடா? எத்தனாவது ஈத்து?
செவல வெள்ளையில நல்ல கிளி கொம்புல. ஒரு வீட்டில் வந்து எனக்கு வீட்டு பாலுக்கு இருந்தால் போதுங்க அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாடு வாங்கிக்கலாம். ஒரு 8 to 9 litre கறவை வரும். சுழி சுத்தமான மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு. மாடு வந்து சுழி சுத்தம், குணத்தில் வந்து சூப்பராக இருக்கும். காம்பு வந்து பாருங்க, அச்சில ஊத்துற மாதிரி காம்பு இருக்குதுங்க, பெருங்காம்பு. நல்லா கறக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 9 லிட்டர் பால், 43,000 விலை சொல்கிறேங்க.
9 லிட்டர் பால். எவ்வளவு விலை சொல்றீங்க?
முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம்.
அவ்வளவுதானா?
பக்கா குவாலிட்டி, அவ்வளோதாங்க விலை. இது மாடு வந்து மொகராசி வந்து, அதாவது ஒரு வீட்டில் கட்டினா மகாலட்சுமி வரணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மாடுங்க இது. கட்டுத்தறிக்கு ஏற்ற மாடுங்க. குவாலிட்டி மேய்ச்சலுக்குலாம் உங்களை பிச்சு எடுத்துரும்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
நம்மளே போட்டால் கூட சாப்பிட்ருங்க. அந்த அளவுக்கு இந்த மாடு வந்து தீனி தண்ணிக்கு பக்காவாக இருக்குங்க. வீட்டு தேவைக்கு வேணுங்கிறவங்க தாராளமாக கால் பண்ணலாம்.
வெறும் 44,000 தான்.
ஆமாங்க, 43,000ங்க. சிம்பிளாக அதாவது வீட்டு தேவைக்கு வாங்கணும், பக்கத்தில் வீட்டு பாலுக்கு நான் ஊற்றிக்குவோம், மீதி இருக்க பால் அப்படின்றவங்க தாராளமாக தேர்ந்தெடுத்துக்கலாங்க.
பெரிய அளவில் செலவு கிடையாது இதில்.
இதில் செலவு கிடையாது, நல்லா குவாலிட்டியான மாடுங்க.
என்ன ரகம் என்னாச்சு இது?
இது வந்து ஜெர்சிங்க மாடு.
இது ரெண்டாம் ஈத்து மூணாம் ஈத்துல எப்படி கூடுங்களா பால்?
பால் கூடுங்க, ஈத்து அதிகமாக அதிகமாக பால் வந்து கூடுங்க. இப்போ தலையீத்துங்கிறதால நான் வந்து 8 to 9 சொல்கிறேன்.
ஒரு 12 லிட்டர் வந்துருமா?
மற்றவங்க கூட 12 13 சொல்லுவாங்க. நமக்கு வரதை சொல்லி போடலாம்.
ம்.
நல்ல மாடுங்க.
இல்லை 2000 3000 12 13.
அடுத்து இதுக்கு ஒரு 12 எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்து இதுக்கு ஒரு 13 14 எதிர்பார்க்கலாங்க.